Hi hello guys, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே கண்டினியூஸாக உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆவின் பால் நிறுவனத்தில் டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட் விட்டுருக்காங்க. ஸோ அதை பற்றின விவரங்கள் தான் நம்ம இந்த வீடியோவில் முழுவதுமாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரையும் பாருங்கள். யாரெல்லாமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கவர்மெண்ட் ஜாப் தேடிக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யாரெல்லாமே அப்ளை பண்ணலாம், என்ன ஏஜ் கிரைட்டேரியா, அதை பற்றின விவரங்கள் எல்லாமே நம்ம இதில் பார்க்கலாம். ஆவின் மூலம் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்கத்தில் 15,000 ரூபாய் சம்பளத்தில் வேலைன்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு கிடையாது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேர்வு கட்டணம் எதுவுமே கிடையாது. நீங்கள் டேரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டேரெக்டாக ஜாப்பு கிடைச்சிடும் நம்மளுக்கு. ஸோ அதுதான் நம்ம இதில் ஒரு ப்ளஸ்ன்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் ஆவின் பால் நிறுவனத்தில் வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான சான்ஸ்ன்னு இதை சொல்லலாம். நம்ம தமிழ்நாடு மதுரை மாவட்ட கூட்டுறவு உற்பத்தியாளர் சங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா தற்போது காலியாக உள்ள சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் வேலைக்கு தான் ஆள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது எந்த ஒரு ஆன்லைன் அப்ளிகேஷனோ தபால் மூலமாக அப்ளை பண்ணுறதோ ஏதோ ஒரு இதுவுமே கிடையாது. டேரெக்டாக 20/1/2025 அன்னைக்கு நடக்கிற இன்டர்வியூவுக்கு நம்ம டேரெக்டாக போய் அட்டன் பண்ணிவிட்டு செலக்ட் ஆகிட்டா டேரெக்டாகவே ஜாபில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையில் தான். ஸோ மதுரை மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்கத்தில் தான் வந்துட்டு ஆள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஜாப் லொக்கேஷனும் பார்த்தீங்கன்னா மதுரை தான். ஆல்ரெடி இதில் வந்து பார்த்தீங்கன்னா 17,910 சங்க உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. ஸோ இதில் தான் நம்மளுக்கு வந்துட்டு ஆள் ரெக்ரூட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க சேல்ஸ் அண்ட் எக்ஸிக்யூட்டிவ்க்கு. ஸோ நீங்கள் டேரெக்டாக போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூ தான். அதில் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா தாராளமாக ஜாப்புக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். இது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்பு தான். காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா 3 காலியிடங்கள் கொடுத்துருக்காங்க. பணிகள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் சேல்ஸ் அண்ட் எக்ஸிக்யூட்டிவ்க்கு தான், சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்க்கு தான் ஆள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. டேரெக்டாக நேர்காணல் மூலமாக தான் எடுக்கிறாங்க ஆள். நேர்காணல் என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா 20/1/2025 அன்னைக்கு தான். பணியிடம் வந்து மதுரை தான். ஸோ அதிகாரப்பூர்வ நிலையத்தில் நீங்கள் போய் பார்க்கணுன்னா கூட நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். காலியிடங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி 3 காலியிடங்கள் மட்டும்தான் இருக்குது. சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்ஸுக்கு மதுரை லொக்கேஷனுக்கு மட்டும்தான் இப்போதைக்கு ஆள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கல்வி தகுதி பார்த்துக்கிட்டிங்கன்னா any bachelor degree business administration அல்லது அது தொடர்புடைய மாஸ்டர் ஆர் பேச்சுலர் டிகிரி படிச்சிருந்தீங்கனாலே நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். எனி பேச்சுலர் டிகிரி ஓகே. அது இல்லாமல் டிஜிட்டல் மார்க்கெட்டிங், மார்க்கெட்டிங் சாஃப்ட்வேர் அதில் வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா சர்டிஃபிகேட்ஸ் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை அளிப்பாங்க இந்த வேலைக்கு. வயது வரம்பு பார்த்திங்கன்னா எந்த ஒரு வயது வரம்புமே கொடுக்கல. ஸோ எனி ஏஜ்லேயும் நீங்கள் இதுக்கு அட்டன் பண்ணலாம். ஸோ வயது இந்த வரம்பு தான் எதுவுமே உங்களுக்கு கொடுக்கல. சம்பள விவரம் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் அண்ட் எக்ஸிக்யூட்டிவ் பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதம் 15,000 சம்பளம் வழங்கப்படும்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து அடிப்படை சம்பளம் தான். போக போக உங்களுக்கு சேலரி இன்க்ரிமெண்ட் பண்ணலாம். தேர்வு செயல்முறைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நேர்முக தேர்வு மூலம் தான். ரிட்டன் டெஸ்ட்டு அந்த மாதிரி எதுவுமே உங்களுக்கு கிடையாது. Only direct interview. நீங்கள் அந்த அன்னைக்கு அவங்க கொடுத்துருக்க லொக்கேஷனுக்கு டேரெக்டாக போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறீங்க. நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா அவங்களே உங்களுக்கு சொல்லிடுவாங்க. ஸோ வேறு எந்த இதுவுமே கிடையாது. இதுக்கு எப்படி விண்ணப்பிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ அவங்க என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க, நீங்கள் என்ன முடிச்சிருக்கீங்களோ அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டு 20/1/2025 அன்றைக்கி காலை 11 மணிக்கு நேர்முக தேர்வு நடைபெறுது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையில் தான். Madurai district cooperative milk producers union லிமிடெட்ன்ற இடத்துல தான்.
பார்த்தீங்கன்னா சாத்தமங்கலம் சிவகங்கை மெயின் ரோடு நம்ம மதுரையில் தான் இருக்குது. ஸோ இந்த அட்ரஸுக்கு கரெக்டாக 11 மணிக்கு நீங்கள் அங்கே இருக்கணும். ஸோ அங்கே வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூ நடைபெறும். இது பற்றின மேலே ஏதாச்சும் உங்களுக்கு நியூ விவரங்கள் தேவைப்படுது அப்படின்னா அவங்க கொடுத்துருக்காங்க தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸா இல்லை வேறு என்னென்ன எடுத்துகிட்டு வரணும் அதெல்லாமே அவங்க சொல்லுவாங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்கனாலே அவங்க முழு விவரங்களுமே கொடுத்துருவாங்க. மதுரை லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வாய்ப்புன்னே சொல்லலாம். ஸோ நீங்கள் வெளியில் இருக்கிறவங்களும் அப்ளை பண்ணலாம். மதுரையில் லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு இன்னுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாமே கண்டினியூஸாக உங்களுக்கு வரும். யாரெல்லாமே இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அவங்களுக்கு எல்லாமே என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். Thank you so much.